ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம், உங்களது வழக்கமான பர்சனல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தா தான் சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாம் அட் ஐயாம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல உயரத்தை அடைய முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் முதலாவதாக அது, நீங்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. குறுக்கு வழியை யோசிக்கக்கூடாது நண்பர்களே. இரண்டாவதாக, உங்க மனசார கூட யாருக்கும் எந்த தீமையும் நினைக்கக்கூடாது. அனைவரும் சந்தோஷமாக இருக்கும்படியே நீங்கள் செயலை செய்யணும். இல்லைன்னா செய்யாமல் இருந்து விடுவது நல்லது, அமைதியாக இருந்து விடுவது நல்லது. ஸோ மனசார கூட யாருக்கும் தீங்கு நீங்கள் நினைக்காம இருந்தாலே இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அமையும். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் மாதிரி தெரிஞ்சாலும் நீங்கள் மன உறுதியோடு இருந்தால் தான் அதை ஃபாலோ பண்ண முடியும். எனவே முயற்சித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியும். இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறார். பதினோராம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக ராகு, புதன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ அது எல்லாமே இன்னைக்கு கிடைக்கிறதுனால உள்ளம் முழுவதும் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஆன்மீக வாழ்வுக்கு முதல் கட்ட தேவையான மன ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. நல்லது கெட்டது எல்லாமே மனம் மூலமாக தான் உள்ள வருங்கிறதுனால உங்க சிந்தனைகள் உங்க மனதை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பராமரிங்க. இன்னைக்கு சூப்பராக தூய்மையாக உங்கள் மனதை வைத்திருக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையில மிகச்சிறந்த ஒளியை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக அது அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பணம் வந்து உங்க கையில வந்து நாள் முழுக்க புரளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதனால உங்களுக்கு சேவிங்ஸ்ல நீங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டினாலும் உங்க பேங்க் பேலன்ஸ் உயர்த்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நல்ல ஒரு ஆதாயகமான ஆதாயகரமான ஒரு நாளாவே இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மதிய நேரத்துல மனதிற்கினிய நல்ல சம்பவம் ஒன்று நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலரிடமிருந்து நீங்க தள்ளி இருக்கணும்னு நினைச்சாலும் உங்களால முடியாது. இன்றைய தினம் சில நம்பகமான நபர்கள், நீங்க ரொம்ப நம்பிக்கையானவர்னு நினைச்ச சில நபர்கள் வந்து உங்களை கைவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் நீங்களே நினைச்சாலும் காதல் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய அந்த நல்ல உணர்வுகளை தவிர்க்க முடியாது. புதிய முயற்சிகள் இன்றைய தினம் உங்களை தேடி வரும். நீங்களாக போய் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலை இயல்பாக இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள் மற்றும் வியாபாரத்துல நல்ல உத்தரவாதம் தரக்கூடிய வகையில் நல்ல விஷயங்கள் நடைபெறும் நண்பர்களே. வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் வியாபார வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். குடும்ப செலவுகள் செய்யறதுல கொஞ்சம் தாராளம் காட்டக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வியாபார ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள்ல கான்ட்ராக்ட்ல இன்னைக்கு சைன் பண்ணக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. திருமண வாழ்க்கையில சில பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து உள்ள பூந்து உங்க உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே சில சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. ஆனா உங்களுடைய பாண்டிங் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காரணத்தினால அது அவங்களால முடியாது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இழுபறியா இருக்கக்கூடிய பண வரவுகள் கைக்கு கிடைக்குங்க. புதிய லட்சியங்கள் உங்க ஃபியூச்சருக்காக இன்னைக்கு நிர்ணயம் செய்வீங்க நண்பர்களே. அலுவலக பணிகளை இன்னைக்கு நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது அவசியம். யார்ட்டையும் வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. கடன் பிரச்சனைகள் தீரும். நம்பிக்கை கண்டிப்பாக மனசுல வேண்டிய நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் மற்றும் கிரே கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்களே, நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கவும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கவும் இப்போவே நமது mithunam today rasi palan சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுங்க. mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உடனோடு இணைந்திருங்கள். எப்பொழுதும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் கிடைத்து நீங்களும் நன்மைகளை பெற முடியும். நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு நீங்க பயன்படுத்தலாங்க. லக்கியஸ்ட் நம்பராக அது அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையை கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. நீங்க எந்த தொழில் செய்தாலும் சரி உங்க தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு. எனவே மேன்மை நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்.
திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையுங்க. அதிலும் கடன் சார்ந்த பிரச்சனைகளால நீங்க அவதி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு குறையும். ஆனா யாருக்கு யார்கிட்டையும் இன்னைக்கு வந்து கமிட்மெண்ட் கொடுக்கும் பொழுது இதை செஞ்சு தரேங்க அதை செஞ்சு தரேங்கன்னு சொல்லிட்டு வாக்குறுதிகள் அளிக்கும் போது அப்படி அள்ளி வீசிடாதீங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களால முடியும்னா மட்டும் வாக்குறுதிகளை அளிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. பெரும்பாலான பிரச்சனைகள் குறையும் நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கணுங்க. அப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். பெண்டிங்கா இருக்கக்கூடிய பழைய பாக்கிகள் எல்லாம் இன்னைக்கு வசூலாகிறதுனால உங்களுடைய தன வரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கு. அதனால உங்க சேமிப்பு கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க ஃபியூச்சர் குறித்த புதிய லட்சியங்களை இன்னைக்கு உருவாக்குவீங்க. அது குறித்த நல்ல ஒரு எண்ணங்கள் நிறைந்த ஒரு நாள், லட்சியங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.